இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குழந்தைகள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். மார்க் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கின்றார். அவர்கள் அவரிடத்தில் வர வேண்டும் என்றே விரும்புகின்றார். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எல்லா பெற்றோரும் விரும்புகின்றனர். விரும்பினால் மட்டும் போதாது, இயேசுவிடம் பிள்ளைகளை அழைத்து செல்ல வேண்டும். அநேக பெற்றோருக்கு நேரம் ஒரு தடையாகவும், பொருளாதாரம் ஒரு தடையாகவும், குடும்ப பிரச்சனைகள் பெரிய தடையாகவோ, வேலைப்பளு மிகப்பெரிய சவாலாகவோ இருக்கின்றது. பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பதற்கு நேரமில்லை என்று பிள்ளைகளை மொபைல் ஃபோன், இன்டர்நெட், டிவி நிகழ்ச்சிகள் இவைகளிடம் ஒப்பு கொடுத்து விடுகின்றனர். ஆகையினால் பல கெட்ட பழக்க வழக்கங்கள், சரியான நண்பர்களும் கிடைக்காமல் பிள்ளைகள் தவித்து கொண்டிருக்கின்றனர். எத்தனை பேர் நெருக்கி கொண்டிருந்தாலும், சீஷர்கள் போன்று தடை செய்யும் கூட்டம் அதிகரித்து கொண்டிருந்தாலும், பெற்றோர் தீர்மானம் எடுக்கும் போது அதை கர்த்தர் பார்க்கின்றார், கனப்படுத்துகின்றார், தம்மிடமாய் அழைக்கின்றார், தன்னுடைய கரத்தை வைக்கவே விரும்புகின்றார். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கையில் எடுத்து அரவணைத்து ஆசீர்வதிக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கும் போது அவர்களுடைய பூமிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் கொண்டு வரும். அவர்களுடைய இருதயம் புதுப்பிக்கப்படும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அவருடைய பலவீனத்தில் உதவி செய்வார். அவருடைய கிருபை பிள்ளைகளை பரிபூரணமாக நிரப்ப வேண்டும். அவருடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் அவர்களை பரிசுத்தமாய் வாழ செய்யும். இன்றும் பிள்ளைகள் போன்று ஆவிக்குரிய காரியங்களில் வளர்ச்சி அடையாமல் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கும் பெரியவர்கள் கூட குழந்தைகளைப் போல இருப்பார்கள் என்றால் அவர்களும் சிறு குழந்தைகளைப் போல மாறி அவரிடத்தில் வர வேண்டும். அப்பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் குழந்தைகளை மாத்திரமல்ல எங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருப்பதற்காகவும் உம்முடைய கரத்தை எங்கள் மேல் வைத்திருப்பதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.